ஹாய் கைஸ், உங்க எல்லோருக்கும் வணக்கம். யாரு எப்படி போனா நமக்கு என்ன, எவன் எக்கேடு கேட்டா எனக்கு என்ன, நம்மளை தவிர மற்றவங்க வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, இந்த மாதிரியான மனநிலையில நம்ம மக்கள் பல பேர் இருக்காங்க. தயவு செய்து இந்த மனநிலையை நல்ல விதமா மாத்திக்கோங்க. நம்ம மக்கள் பல பேர் வீட்டிலையும் ரோட்டிலையும் வளர்க்கிற செல்ல பிராணிகள் இறந்துட்டா ஒரு சிலரை தவிர பல பேர் இறந்து போன செல்ல பிராணிகளை அப்படியே ரோட்டு ஓரங்கள்ல திறந்த வெளியில தூக்கி வீசி எறிகிற பழக்கம் நம்ம மக்களிடத்துல பல பேர்கிட்ட இருக்கு. இப்படி செய்வதால அதிலிருந்து வரக்கூடிய கொடூரமான துர்நாற்றம், அதனால வரக்கூடிய சில நோய் தொற்று, அந்த பகுதியை நாம கடந்து போகும்போது முகம் சுளிக்கிற அளவுக்கு சுற்றுப்புற சூழல் சீர்கேடு, இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகளை நாம அனுபவிக்க வேண்டியிருக்கு. அதனால என்னுடைய வேண்டுகோளும் ஆதங்கமும் என்னன்னா, ஆடு, மாடு, நாய், பூனை, கோழி, புறா, முயல் என்று இன்னும் பல உயிர்களை பாசமாகவும் நேசமாகவும் அவைகளுக்கு பெயர் வைத்து வளர்க்கும் போது நமக்கு இருக்கிற அக்கறை, அந்த உயிர்கள் இறந்தவுடன் ஊருக்கு ஒதுக்குப்புறமாகவோ அல்லது அவர்களுக்கான தோட்டத்திலோ ஒரு குழியை தோண்டி புதைச்சா என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியும் ஆதங்கமும். இப்படி ஒரு கொடுமையை எல்லாம் பார்த்துட்டு என்னால கடந்து போக முடியல. நான் செய்கிற இந்த வேலை பொதுநலமாக இருந்தாலும் சரி, சுயநலமாக இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற பிரச்சனை சரியாகணும், அவ்வளவுதான். அதனால இறந்து போன அந்த நாயோட உடலை எங்க தோட்டத்துக்கு கொண்டு வந்து புதைச்சி முடிச்சிட்டேன். உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன். இப்படி சொன்னது நம்முடைய ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள். முடிந்த அளவுக்கு நாமும் கடைபிடிப்போம். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். Thank you.